என்னதான் ஆதி கிருஷ்ணா இருந்தாலும் அப்பா என் தேவன் நண்பர்கள் மூலியமா இந்த குடிப்பழக்கத்தை பிறக்கும் போது யாருமே குடித்து வருவதில்லை. நண்பர்கள் மூலியமாய் தேவன் குடிக்க கட்டாயப்படுத்தி குடிக்க வச்ச அன்பினாலே ஒரு இருபத்தைந்து வருடங்கள் நான் குடித்தேன். ஃபஸ்ட்டில் சாராயத்தில் ஆரம்பித்தோம், அப்புறம் பாட்டிலுக்கு போயிட்டு ஒரு இருபத்தைந்து வருஷங்களாய் குடித்தேன். ஆனால் டெய்லி குடிக்காதனால வாகனம் ஓட்டும் போது என் தேவன் ஐடி கம்பெனியில் கார் ஓட்டும் போது எப்போ நான் ரெண்டாயிரத்தி ஐந்தில் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டனோ அப்போத்துலேருந்து எனக்குள்ள ஒரு பயம், ஆண்டவருக்குள்ள ஒரு பயம். எப்படின்னா, ஏசப்பா நான் இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டு தூய்மையான இந்த உடையை போட்டுக்கொண்டு நான் சிகரெட்டையும் குடி ஒரு எப்படியோ ஒரு நாளைக்கு ரெண்டு பாக்கெட் சிகரெட் குடிப்பேங்க. இங்கேருந்து அங்கே போனால் பிடிப்பேன், அங்கேருந்து கம்பெனிக்கு வந்தால் பிடிப்பேன். ஏன்னா எனக்குள்ள ஒரு பயம் இருந்தது ஆண்டவர் மேலே. ஏசப்பா இந்த சிகரெட்டை முழுமையாக எனக்கு மாற்றுங்க மாற்றுங்கன்ட்டு ஆண்டவர் வண்டி ஓட்டும் போதெல்லாம் என் தேவனுடைய நாமத்தை துதிப்பேன். பத்மன் ஐயா முன்னூற்றி அறுபத்தைந்து பாடல்களை நான் பாடுவேன். என் தேவன் கிருபை பாராட்டினார். மற்ற நண்பர்களோட எந்த கெட்ட வார்த்தையும் பேச மாட்டேன். என் தேவன் என்னை அவ்விதமாக என்னை பாதுகாத்தார். ஆண்டவர் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் குடிப்பேன். ஏன்னா மீதி நாள் ஐந்து நாளும் வண்டி வாகனம் ஓட்டுவதனால் நான் குடிக்க மாட்டேன், மறந்துடுவேன். திங்கட்கிழமை மூணு மணிக்கே எழுந்து போயிடுவேன் கார் ஓட்டம். தேவன் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம், சனிக்கிழமை சாயந்தரம் லீவு. கர்த்தர் என்னை விதமாக எனக்கு அந்த வெள்ளை உடையை அணிந்து கொண்டு இருப்பதனால் என் தேவனுக்கு பயந்து அவருக்கு ஆலயத்துக்கு சென்று நான் ஏசப்பா இதெல்லாம் எனக்கு விட்டு விடுங்க, என்னை ஆண்டவரே நண்பர்களா என்னை தனிமையாய் தள்ளினீர் ஏசப்பா, நான் உம்மை பிடித்திருக்கிறேன். இந்த சிகரெட்டையும் இந்த குடியும் என் தேவன் நீரே என்னை பாதுகாத்து விலகுங்க ஆண்டவரே, என்னை தூய்மைப்படுத்துங்க ஏசப்பா. எப்பவுமே ஜெபிப்பேன், நான் ஜெபிப்பேன், ஆலயத்துக்கும் போவேன். ஆனால் டெய்லி குடிக்க மாட்டேன். சனி ஞாயிறு குடிப்பேன், திரும்ப திங்கட்கிழமை போயிடுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்விதமாய் நான் பயந்து இருக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாய் என் தேவன் சிகரெட்டை ஒரு பாக்கெட் அப்புறம் சாப்பிட்ட பிறகு அப்புறம் அப்படியே அப்படியே என் தேவன் என்னை மறைக்க செய்தார். அவருடைய பரிசுத்த ஆவினாலே என்னை நிரப்பினார். அப்புறம் குடிக்கிறதை கூட என் தேவன் நான் என்னை உரகடத்துல கூட போய் குடிச்சிடுவேன். ஊருக்கு போனா குடிச்சிடுவேன், நண்பர்கள் தான் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் அதையும் என் தேவனை நான் ரொம்ப துதிப்பேன். ஏசப்பா இந்த குடியிலிருந்து என்னை காப்பாற்றுங்க, எனக்கு கூட பிறந்தவர் யாரும் இல்லை, நான் ஒருத்தனாக இருக்கிறேன் ஏசப்பா, எனக்கு ஜீவன் கொடுங்கன்ட்டு நான் பயப்படுவேன். ஏன்னா இந்த வெள்ளை துணி போட்ட எப்போ நான் போட்டனோ அதனால ஆண்டவருக்கு நான் பயந்து நடந்தேன். கர்த்தர் என்னை விடுவித்தார். ஒரு நாள் என் வீட்டிலே நான் எப்பவுமே ஜெபம் பண்ணுவேன், டெய்லி ஜெபம் பண்ணுவேன். ஏசப்பா என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, என்னை வழிநடத்திக் கொள்ளுங்க, தீமையிலிருந்து என்னை விலகி பாதுகாத்துக் கொள்ளுங்க என்று சொல்லுவேன். கர்த்தர் எனக்கு ஒவ்வொரு நாள் எனக்கு முழுமையாய் ஆண்டவர் முத்திரை நெத்தியிலே போட்டு என்னை முழுமையாய் மாற்றி தந்த தேவனுக்கு கொடாகோடி ஸ்தோத்திரம். அப்பயே நான் உணர்ந்தேன், ஏசப்பா என்னை விடுதலாக்கினார். அன்று முதல் இரு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டிலிருந்து இந்த ஆண்டு வரை என் தேவன் அந்த ஸ்மெல்லும் சிகரெட் ஸ்மெல்லும் என் தேவனாய் கர்த்தர் என்னை ஒன்று ஒன்றும் என்னை தொடாதபடி என்னை பாதுகாத்துக் கொண்டார். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை விட்டு விலக்கினார். கெட்ட நண்பர்கள் என்னை விட்டு விலகினார். என்னோடு கூட இருந்தவர்கள் பாதி பேர் இல்லை. என் தேவன் என்னை உயிரோடு காத்து எனக்கு விடுதலை தந்த தேவனுக்கு கொடாபடி நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord. வேற சாட்சி என்ன இருக்குமா? Praise the Lord. ஸ்தோத்திரம். Praise the Lord. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். அஹ் சொன்ன சாட்சி கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக. Praise the Lord. ஸ்தோத்திரம். இன்னும் அநேக உயிருள்ள சாட்சிகளை கர்த்தர் எழுப்பும்படியாக சகோதர குடியிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்தது போல இன்னைக்கு எத்தனையோ பேர் ஸ்தோத்திரம் அஹ் சபைக்கு வந்தும் இன்னமும் அநேக பேர் வெளியில என்ன பண்றாங்க, குடிச்சு கொண்டுதான் இருக்கிறாங்க. கர்த்தர் இவர்களாம் அந்த ரட்சிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆண்டவர் மேல பயம் தான் நம்ம பாவத்தை செய்யவே மாட்டோம். அல்லேலூயா. ஆண்டவர் மேல பயம் தான் ஃபர்ஸ்ட் ஆண்டவர் தரணும். ஒவ்வொருத்தரும் கர்த்தருக்கு பயப்பட பயம் தரணும். எல்லாரும் கண்ணுங்களுக்கு ஜெபம் பண்ணுவோம். ஸோ இந்த குறிப்புக்காக ஜெய ஜெபம் பண்ணுங்க. இந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். அவர் மகளுக்கு இந்த ஆண்டுல நல்ல ஒரு திருமண பாக்கியத்தை கர்த்தர் செய்து தர வேண்டும். ஸோ இந்த சிஸ்டர் ஜெபம் பண்ணுங்க. Praise the Lord. ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் ராஜா. ஆண்டவரே, இந்த ஓய்வு நாள்ல கூட ஆண்டவரே, அப்பா, எங்க எல்லாரையும் ஒன்று கூட்டி சேர்த்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆண்டவரே, இந்த மந்தையில வர.
ஆசீர்வதிங்க இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் கரங்களை தட்டி தேவனுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாம் எல்லாரும் உட்கார்ந்து கொள்ளலாம். தேவன் நாம் மையப்படட்டும். கர்த்தர் இந்த நாள் முழுவதும் தேவன் நம்மை நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. Praise the Lord. ஸ்தோத்திரம். நல்ல தேவனை நல்ல தேவனை ஆராதித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த தேவன் நமக்கு கொடுத்த கிருபைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். அல்லேலூயா. ஆமா, பிள்ளைகளை நாம ஆவிக்குரிய வாழ்க்கையில பழக பழகப்படுத்தும் போது அந்த பிள்ளைகள் தேவனுக்காக எழுப்பி பயன்படுத்த பார்த்தா நமக்கு ரொம்ப சந்தோஷம். அல்லேலூயா. அப்பதான் நம்ம விதைச்ச விதெல்லாம் வீணாகலன்னு அர்த்தம். அல்லேலூயா. நம்ம ஜெபம்லாம் வீணா போகல, அதுதான் அர்த்தம். நமக்கு சான்றே அதான். அல்லேலூயா. அங்கீகாரமே அதுதான் நமக்கு. கர்த்தர் நல்லவர், ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இன்னும் நம்முடைய சபையில பிள்ளைகள் தேவனுக்கென்று எழும்புகள் ஊழியம் செய்வதற்கு. ஆமென். அல்லேலூயா. ஆமா, தாய் தகப்பன் கீழ்ப்படிகிற பிள்ளைகள் தேவன் உயர்த்துவார். அது யாரா இருந்தாலும் சரி. ஆமென். அல்லேலூயா. ஒரு பிள்ளைகள் கர்த்தருக்கு பயப்படுறது போல தாய் தகப்பன் என்ன பண்ணுமா, பயந்து நடக்கும்போது இன்னும் மேன்மையான இடங்கள்ல கர்த்தர் பிள்ளைகளை வைப்பார். அல்லேலூயா. மகள் ஆராதனை நடத்த ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்னுமே மகளை மேன்மைப்படுத்துவார். அல்லேலூயா. ஆமா, நம்ம சபை மூலியமா ஒரு பிள்ளை ஸ்தோத்திரம் ஆண்டவருடைய கிருபையினால ஊழியம் செய்வது, ஊழியக்கார குடும்பத்துல போய் சேர்ந்துவது பெரிய பாக்கியம். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.
ஸ்தோத்திரம். ஆமாம், சபையின் அறிவிப்பு கடந்து போகலாம். சில நேரம் இல்லாத காரணத்தினாலே ஸ்தோத்திரம். Praise the Lord.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த வார சபையின்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜ் சொந்தமாயினார். இந்த பாதகத்தில் சொந்தக்காரனவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதகத்தில் சொந்தக்காரனவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதகத்தில் சொந்தக்காரனவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதகத்தில் சொந்தக்காரனவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். சின்ன சிறு வயது என்னை குறித்து விட்டார், தூரம் போயினை கண்டு கொண்டார். சின்ன சிறு வயது என்னை குறித்து விட்டார், தூரம் போயினை கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கு அளித்து ஜீவன் பெற்றுக் கொள்ளுகிறார். தமது ஜீவனை எனக்கு அளித்து ஜீவன் பெற்றுக் கொள்ளுகிறார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதகத்தில் சொந்தக்காரனவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதகத்தில் சொந்தக்காரனவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காத காத்து கொள்வார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காத காத்து கொள்வார். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே ஆனந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதகத்தில் சொந்தக்காரனே அவர் உள்ளத்தில் சொந்தமான. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
ஜெபம்
அஞ்சு நிமிஷம் இறங்குனா
அவங்க அம்மா வரேன்னு இருக்காங்க. அவங்க அம்மாக்காக அவங்க அம்மா வரட்டும்.
கொஞ்சம் க்ளோஸ் பண்ணு, அது தெரியாது. இது வலிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த கோடு மாதிரி இருக்கு. ஆ எடுத்துவா?
Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை. ஆ, சரி, கர்த்தர் நல்லவர். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் எழுந்து நின்றுங்க. பின்னாடி இருக்கவங்க எல்லாரும் எழுந்து நின்று உங்கள் கரங்களை நீட்டி இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீங்கள் நீங்கள் வாங்க, இந்த பக்கம் வாங்க, முன்னாடி வாங்க. ம் ஆ சரி, கர்த்தர் நல்லவர். கிருபையாய் தேவன் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும். அருமையான எப்சிபா சுந்தர் இவர்கள் தொடர்ந்து ஆண்டவருடைய மகிமையை செ- செலுத்தி தேவனுக்கு நன்றி செலுத்தி அவருடைய வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் செழிப்பும் மகிழ்ச்சியும் சமாதானம் பெற்று அஹ், நல்ல பிள்ளைகளை பெற்று இந்த நாட்களில் ஆண்டவரை மகிமைப்படுத்த தேவன் தந்த பாக்கியத்துக்காக எல்லாரும் ஸ்தோத்தரிப்போம். பிரைஸ் லார்ட். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அஹ், ரெண்டு பேரும் கை வைங்க. பாப்பா மேலே கை வைங்க. பாப்பா பாப்பா மேலே கை வைங்க. பாப்பா மேலே கை வைங்க. பயம். ஆ, ம், ஆ. பிதாவே ஸ்தோத்திரம். அருமையான எப்சிபாவை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ரீகாதா ராதோ ராபா கா ஷாதா ராதா லாபா. ஆண்டவரே, உம்முடைய மகள் தொடர்ந்து ஆசீர்வதிக்கப்படணும், நல்ல சுகமாக இருக்கணும். ஆண்டவரே, கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக, பிள்ளை தொடர்ந்து ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆண்டவரே, ஏற்ற காலத்தில் ஏற்ற நன்மைகள் தேவன் தொடர்ந்து மகிமைப்படும், மேன்மைப்படும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த குழந்தை பெ- பெற்றினால, இந்த குழந்தை பாக்கியத்தினால இந்த குடும்பத்துக்கு அநேக நன்மைகள் கிடைக்கட்டும், அநேக ஆசீர்வாதங்கள் கிடைக்கட்டும். இந்த குழந்தை பிறக்கிறதுனால ஏராளமான புதிய வரவுகள், புதிய ஆசீர்வாதங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கட்டும், பெற்றோருக்கு கிடைக்கட்டும், பிள்ளை பெற்றோரின் பெற்றோருக்கு கிடைக்கட்டும், குடும்பத்தார் யாவருக்கும் கிடைக்கட்டும். ஆண்டவர் அநேக நன்மைகள் குடும்பத்தில் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆவி ஆத்மா சரீரத்திலே ஆண்டவரே உம்முடைய உள்ளும் புறமும் உம்முடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். தேவன் தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளும். சுந்தரை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து இந்த அஹ், பிள்ளையை வளர்க்கவும் ஆண்டவர் இந்த குடும்பத்தை நடத்தவும் விசேஷித்த கிருபைகளை தாருங்க. ஆண்டவரே குடும்பத்துக்கும் தேசத்துக்கும் ஆண்டவரே சந்ததிக்கும் தொடர்ந்து ஆண்டவரே நன்மைகளை செய்யத்தக்கதான சகல நன்மைகளையும் பிள்ளைக்கு தந்துருங்க. பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. இன்னொரு ஜெபத்தை பாச ஜெபம்.
பரலோகத்தின் நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, சோதரி மட்டுமா இந்த குடும்பத்தை பாதுகாத்து வழிநடத்த கிருபைக்காய் நன்றி. இருவிட்டாருக்கும் தேவ ஆவியான தாமே உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே நன்மையினால் கிருபையினால் நிரப்பும்படியா நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இவ்வளவு நேரம் எங்களை எல்லாவற்றையும் மாற்றி கொடுத்ததுக்காய் நன்றி சுவாமி. கர்த்தர் ஆசீர்வதிங்க. இனிமேல் நடத்தும் ஒவ்வொரு நிகழ்ச்சியில் ஆண்டவருடைய கரமிருந்து வழிநடத்தும்படியா ஒப்பு கொடுக்கிறேன். வந்துகிற உறவினர்கள் நண்பர்கள் யாவரையும் ஆசீர்வதிக்கிறேன். சபையாரும் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தரும் ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்துமாவே
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
நாமத்தை ஸ்தோத்திரி, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே.
ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் சமாதானமும் சுகமும் பாக்கியமும் நன்மையும் இன்றைக்கும் என்றைக்கும் நம் அனைவரோடும் உலகத்தில் உள்ள எல்லா பரிசுத்தவான்களோடும் வந்திருக்கிற யாவரோடும் அருமையான அஹ், சுந்தர் எப்சியோடும் அவர்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளோடு என்றென்றைக்கும் கூட இருப்பதாக. ஆமென்.
ஆமென், ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு நல்ல செய்தி என்னன்னா, அஹ், நம்முடைய சுதாகர் ஐயா, சுதாகர் அவங்க ஒய்ஃப் பேரு சந்தியா.
சந்தியா.
சுதாகர் சந்தியாவுக்கு இதே இடத்துல தான் சீமந்தம் ஆசி ஆசீர்வாத ஜெபம் இருந்துச்சு. அஹ் நல்ல முறையாக கர்த்தர் நடத்தினார். இவர்களுக்கு நல்ல ரெண்டு பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்து சந்தோஷமா இருக்கிறாங்க. அதுபோல சுந்தர் எப்சிபா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உங்களுக்கும் தேவன் தொடர்ந்து நல்ல ஆசீர்வாதங்களை தருவார். இந்த குடும்பத்துக்கு தொடர்ந்து பாக்கியம் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. குடும்பத்தார் தங்களுடைய காரியங்களை கடமைகளை செய்ய அன்போடு கூட அழைக்கிறோம்.
வாழ்த்து சொல்றவங்க நீங்க வந்து பிள்ளைகளை வந்து பிளஸ் பண்ணலாம். அஹ் உங்களுக்கு.